சபாஷ், என்ன சுகம், என்ன சுகம்.
எண்ணெயை விட புண்ணாக்கு சுவையா இருக்கு.
ஏய், என்ன
பையா ஒரு சான்ஸ் கேட்டேன்னு நாரை என்ன குடிச்சிட்டு இருப்பாங்கடா பாடு.
ஏய், ஆ
நான் அப்படியே சில மாதிரி நின்றுட்டேன். வேலை முடிஞ்சுதா?
சந்தோஷமாக இருந்திருக்கு.
இப்ப
ஐயோ அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி? இந்த பாவி தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது? இந்த கானகத்தில் உன்னை எங்கு சென்று தேடுவேன் அம்மா? யாரது? யாரது? தங்கச்சி, தங்கச்சி! ஐயோ அம்மா, முத்தழகு! அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி?
கேட்க போறான் நம்மள
என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, இப்படி அலங்கோலமா காட்சியளிக்கின்றாயே. அம்மா, என்னமாச்சு? என்னமாச்சு? அண்ணன் சொல்லுமா, கண்ணை திறந்து பாருமா.
கையை கட்டுற பாடு.
தங்கச்சி, தங்கச்சி!
ஐ
ஐயோ
ஐ பைத்தியா, அவன் தான் பைத்தியா. மாமா மாமா மாமா,
தங்கச்சி!
நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிடலாம்.
அம்மா, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, இப்படி பைத்தியமாக அழுகின்றாயே. அம்மா, என்னம்மா நடந்தது? ஐயோ, என் தங்கச்சிய பாருங்க அம்மா, என் தங்கச்சிய பாருங்க அம்மா. அதவா ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு. ஆரிராரோ. ஐயோ அம்மா, தங்கச்சி முத்தழகி, நீ எங்கம்மா இருக்க? அம்மா நீ எங்கம்மா இருக்க? தங்கச்சி, ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு பக்கம், ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? அம்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. தங்கச்சி, ஐயோ
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
அம்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி, எங்கம்மா இருக்க? தங்கச்சி, அம்மா முத்தழகி. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் நம்ம பெத்து போட்டா. தங்கச்சி,
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர் தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பம் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவா, இறைவா, இறைவா.
போலீஸ் வேற யாரு?
அம்மா முத்தழகு, கோட்டையிலே குதூகலமா வாழ வேண்டிய நீ இப்படி இரு கண்களை தெரியாத இந்த பாவியோடு வந்து இந்த அடர்ந்த கானகத்தில் பைத்தியமாகி விட்டாயே அம்மா.
ஏய்
உனக்கு என்னம்மா நடந்தது?
ஏய், மூடா வாய,
யாரால் மாத்தீங்க நேர்ந்தது ஐயா?
மூடா வாய. இது எங்கள் காடு. இந்த காட்டிலே
இது எங்க ஊரு?
இங்க வா.
ஏய் போடா பத்த.
அப்புறம் என்ன பண்ண கூட்டி முட்ட
உள்ளதான் ஆச்சிடுமா ஆச்சு.
ஏய், உனக்கு அடுத்தது யாரு சொல்லு.
இவன் தான் என்ன கேட்டுட்டான்.
யாரது? ஐயோ அம்மா!
திரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்த பைத்தியம் ஆகிட்டுகிற.
என் சாதி கீச்சிட்டாங்கப்பா.
ஐயா
இப்பொழுதே மன்னர்களை அழைத்து சென்று உனக்கு தகுந்த தண்டனை.
ஐயா ஐயா, அவ யார் தெரியுமா? அவ என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா. ஐயா, அவ யார் தெரியுமா? என் தங்கச்சி ஐயா.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், அமைதி, சைலண்ட் சைலண்ட், அமைதியாக இருக்க வேணுங்க.
உன்னுடைய தங்கச்சியா?
ஆமா ஐயா. ஐயா, நாங்கள் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
பணக்கார ஏழைங்களா?
நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டை ஆள வேண்டிய ஒரு இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசரா?
ஆமா ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசருக்கு இப்பேற்பட்ட நிலைமையா?
இரு கண்களும் தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டோமே, காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா?
உங்கள் நாடு
ஐயா, என்னையா செய்வது? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா?
எப்பேற்பட்ட நாடு?
சத்திய நீதி தவறாத சத்தியபுரி நாடு ஐயா. என்னுடைய நாடு சத்தியபுரி நாடு.
தாத்தா
என்னுடைய தந்தையின் பெயரோ சத்தியசீல மன்னன்.
சத்தியசீல மன்னர்.
என் தாயோ சத்தியவதி அம்மையார். சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் 3 செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தை.
ஆமா ஐயா. 2 ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம் ஐயா. மூத்தவன் பெயர் என் அண்ணன் பெயரோ மாறன், இளையவன் பெயர் என் பெயரோ முத்து ஐயா.
மாறன், முத்து.
இவள் யார் தெரியுமா? இப்படி ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசியா?
இல்ல, வேற போ.
ஒரு நாட்டின் இளவரசி தான் ஐயா.
உன் பேர் முத்தழகியா?
இல்ல, என் பேரு சிம்பரனும்.
ஆ,
ஐயா, சத்தியபுரி நாட்டில் நாங்கள் மூவரும் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
செம்புரானா? ஓடு சரளா.